கோவை ராமநாதபுரம் பகுதியில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்தில் ஆர்எஸ்புரம் ரோஸ்மவுண்ட் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகள் ஒரு நாள் பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்டனர். கோவை ராமநாதபுரம் பகுதியில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகின்றது. இந்த மையத்தில் ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ரோஸ்மவுண்ட் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகள் ஒரு நாள் பயிற்சி வகுப்பான பிளாக் பிரிண்டிங் எனப்படும் அச்சிடுதல், டோர்மேட் வீவிங் எனப்படும் கால்மிதி நெசவு செய்தல் ஆகியவற்றை கண்டு அதற்கான குறிப்புகளை எடுத்துக்கொண்டனர். பள்ளியிலிருந்து சுமார் 15க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டு பயிற்சி மேற்கொண்டனர். மேலும் கைத்தறி நெசவாளர்களின் பணிகள், நெய்தலில் உள்ள பல்வேறு நுணுக்கமான நுட்பங்களை மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது கைத்தறி நெசவு துறையில் தற்போது வந்துள்ள பல்வேறு கட்ட புதிய யுக்திகள், நுணுக்கங்கள் அனைத்தும் இணைப்பது, துணிகளுக்கு சாயமிடுதல் வகைகள், உலர்படுத்தும் பயிற்சிகள், அவற்றை விற்பனைக்கு கொண்டு செல்லும் முறைகள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு முழுமையான பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இதனால் இனிவரும் தலைமுறைகள் கைத்தறி நெசவு முறைகள் வெளிப்பாட்டின் துணிகள் அதிக அளவில் பயன்படுத்த ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது. இந்நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவன மையத்தின் நிறுவனர் கைத்தறி முருகேசன், பழனிவேல், அறிவுரையாளர் ராஜாராம், சில்க் வில்லேஜ் பேராசிரியை ஜோதிமணி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சிகளை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.